ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? சும்மா வாக்கிங் வரலான்னு வந்தாங்க. நீங்கள் வாக்கிங் போனீங்களா? டைம் கிடைக்கிறப்போ அப்படி சும்மா கொஞ்சம் வாக்கிங் போய்க்கலாம். எப்போவுமே வீட்லேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது. மாமா கொஞ்சம் லேட்டாக இன்றைக்கி போகிறேன்னு சொன்னாங்க. சரி வா, பிடிச்சி போட்டாச்சு, வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரவுண்ட் அடிச்சுன்னுக்கிற மாமா? எங்கன்னா ஒரு இடமா நிற்கிறியா?
ஓகேவா?
ம்,
இந்த ரவுண்டு இப்படி திரும்புங்க. ம், பேசுங்க.
பாப்பாங்களே அப்படி பஸ் ஏற்றிட்டு, சின்ன பாப்பா ஸ்கூலில் விட்டாச்சு, பெரிய பாப்பா பஸ் ஏற்றியாச்சு. அப்படியே அவங்கள விட்டுட்டு அப்படியே பைக் ஒரு இடமா நிறுத்திட்டு அப்படியே வாக்கிங் வந்திருக்கோம். அப்புறம் வாரத்தில் 2 நாள் வாக்கிங் பண்ணாலே பெரிய விஷயமா இருக்குங்க. மாமா சீக்கிரம் கிளம்பிட்டா வாக்கிங் இல்லை, கொஞ்சம் லேட்டாக கிளம்புனாருன்னா கம்பல்சரி வாக்கிங் தான். வீட்லேயே உட்காந்தாலும் ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த குளிருக்கு கை கால்லாம் அப்படியே வீட்லேயே சும்மா அந்த கொஞ்சம் இடத்துலையே நடந்த மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப அப்படி நடந்துக்கலாம். டாக்டர் எங்கே போனாலும் நடங்க நடங்கன்னு தானே சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதனால் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நாமளே நடந்துக்கலாம். என்ன மாமா உங்களோட கருத்து?
ஓகே ஓகே ஓகேம்மா. கிளைமேட் கொஞ்சம் இதுவாக என்ன பண்ணுறது? இல்லைன்னா போகலாம். ரொம்ப கோல்டாக இருக்குல்ல.
சரி ஓகே, அப்படியே வாக் பண்ணிக்கினே பேசலாம் போங்க.
ரொம்ப கோல்டு இப்போயே அதிகமாக இருக்குது எல்லாம்.
எல்லாம் முடிச்சாச்சு, லஞ்ச் டிஃபன் எல்லாமே முடிச்சாச்சு. ரசம் வச்சுட்டு கோஸ் கூட்டு பண்ணியிருக்கேன், சாதம் வடிச்சிட்டு இட்லி வேர்க்கடலை சட்னி காலையிலக்கு. அவ்வளோதாங்க. 4:30க்கு எழுந்தேன். எல்லா வேலையும் 6 o'clockலாம் முடிஞ்சாச்சு. பாப்பாங்களே அப்படியே அனுப்பியாச்சு. அப்படியே நமக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் டைமாக மாமாவோட போன மாதிரி இருக்கும், வாக்கிங் போன மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் வந்துட்டுருக்கேன். ஓகே, டைம் கிடைக்கிறப்ப வாக்கிங் போங்க. பாய் பாய் சொல்லுவாமா.
பாய்.
பழுத்த பருப்பு கோஸ் கூட்டு, பீட்ரூட் பொரியல், சாதம் வடிச்சிட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேங்க.